நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் நம்முடைய முன்னோர்கள், அதாவது பித்ருக்கள், பூர்வஜ அப்படின்னு ஆன்சஸ்டர்ஸ் ஃபோட்டோ நம்ம வீட்டில் வைக்கணுமா? வைத்தால் எந்த திசையில் வைக்க வேண்டும்? சில பேர் சொல்லியிருக்காங்க, சார் நாங்கள் எங்கள் முன்னோர்கள் படத்தை பகவானுடைய பூஜை அறையில் வைக்கிறோம், அதை வைக்கலாமா வைக்கக்கூடாதா? சில பேர் சொல்கிறாங்க, சார் அந்த படத்தை நாங்கள் ஹாலில் மாட்டினோம், நைட்டில் படுக்கும் பொழுதெல்லாம் அவங்களுடைய கனவு எங்களுக்கு வந்து கொண்டே இருக்குது. ஐயா நீங்கள் வாஸ்து பிரகாரமாக எங்களுக்கு சொல்லுங்கள், அதை வைக்கலாமா வைக்கக்கூடாதா, வைச்சா எந்த திசையில் வைக்க வேண்டும்? பாருங்க, இப்போது முன்னோர்கள் என்று சொல்லும் பொழுது நான் இப்போ பேசிக்கொண்டே இருக்கேன், நானே ஒரு நாள் போயிடுறேன். அதுக்கப்புறம் என் பையன் சொல்லுவான் முன்னோர்கள், எங்கள் பேரன் பேத்தியல் சொல்லுவாங்க முன்னோர்கள் இவர் எங்களுக்கு தாத்தா இருந்தார், இறந்துட்டார். அப்பொழுது நம்ம ஒரு ரிமெம்பரன்ஸ்க்காக அவங்கள வந்து நினைக்கும் பொழுது அவர் இப்படி இருந்தார், அதுக்காக ஒரு படத்தை வைக்கலாம். ஆனால் இந்த படம் நமக்கு தீமை செய்யுமா? பாருங்கள், எல்லோருக்கும் சொல்கிறேன், சில பேர் பயமுறுத்துறதுக்கும், சில பேர் மனம் சந்திரன் வீக்காக இருக்கிற எல்லோருக்கும். ஏனென்றால் பாருங்க, நம்ம நாட்டில் ஒரு தியோரி இருக்குது. என்ன தியோரினா, செத்த பிற்பாடு மனிதன் பேயாக வருவான். நாம் அவர் உயிரோடு, நான் சொல்கிறது இப்போ கவனிங்க, அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது அவர் கூட நாங்கள் தப்பாக பழகியிருக்கோம், அவருக்கு டார்ச்சர் கொடுத்துருக்கோம். அப்பொழுது நமக்கு பயமாக இருக்கும். நம்ம தூங்கும்போது சப்கான்சியஸ் மைண்டில் அந்த பழைய ரெக்கார்டிங் ஃபுல்லாகவே இருக்கும், நம்ம செஞ்சதெல்லாமே இருக்கும். அதனால் நம்ம மனசில் இருக்கும், இவர் வந்து நமக்கு தீமை செய்வார், நம்ம படுக்கும்போது இந்த படம் என்னுடைய ஹாலில் இருக்குது, இவர் வந்து எனக்கு ஏதாவது டார்ச்சர் கொடுப்பாரு, எனக்கு கனவுல இப்படி வந்து சொன்னார், இப்படி செஞ்சார் அப்படின்னு சொல்கிற சில கதை சொல்கிறவங்களும் பயம் முறுத்துறவங்களும், எனக்கு அப்பா வந்துட்டார் எப்படின்னு ஆடுறவனுக்கும் எனக்கு தெரியும். இதெல்லாமே போய் பேசுகிறவங்க ரொம்ப பேர் அதிகமாக இருக்கிறார்கள். நாம் செஞ்ச தப்பை மறைக்கிறதுக்காக இவர்கள் இந்த நாடகத்தை ஆடுறவங்களும் பல பேர் இருக்கிறார்கள்.
இப்பொழுது விஷயம் என்ன இருக்குது அப்படின்னா, சாஸ்திரம் என்ன சொல்லுகிறது? நாம் நம்முடைய முன்னோர்களுடைய படத்தை நம்முடைய வீட்டின் தென் மேற்கு திசையில் வைக்கலாம், அல்லது தெற்கு திசையின் மத்திய பகுதியில் வைக்கலாம், அல்லது வடமேற்கு திசையில் மேற்கு திசையில் கிழக்கு பார்த்தும் வைக்கலாம். இந்த 3 திசை வைக்கலாம். ஆனால் நம்ம ஆளுங்க என்ன செய்கிறாங்க? பூஜை அறையில், சாமியை கும்பிட்ற அறையில் படம், நம்முடைய முன்னோர்களுடைய படத்தை வைக்கிறார்கள். அது வைக்கக்கூடாது. ஏனென்றால் ஆத்மா சரீரத்திலிருந்து பிரிஞ்ச பிற்பாடு அது எந்த யோனியில் போவது என்று நமக்கு தெரியவில்லை. அதாவது அது என்ன பூச்சியாக போயிருக்கா, யார் வீட்டிலையாவது குழந்தையாக வந்திருக்கலாம், நமக்கு தெரியவில்லை. அவர்கள் முன்னோர்களாக இருக்கும் பொழுது, பித்ருக்களாக இருக்கும் பொழுது, பித்ருவுடைய பூஜை தெய்வ பூஜையோடு செய்தால் அந்த வீட்டில் பல பேருக்கு நோய் நொடிகள் உருவாகும், பல பேருக்கு கனவில் பல பிரச்சனைகள் உருவாகும், பல பேருக்கு வயிற்று சம்பந்தமான தோஷங்கள் உருவாகும். சில குழந்தைகள் பிறந்த பிற்பாடு பாருங்கள், நான் சொல்கிறதுல பல இந்த 5 மினிட்ஸ்லலாம் முடியாது. அடுத்து இதெல்லாம் பேசணும்னா 1 hour 2 hour வேணும். பல பேர் குழந்தைகளுக்கு ஃபிட்ஸ் வரும், ஜனனி அப்படின்னுவோம், தலையில் ஜுரம் ஏறிடுச்சு அப்படின்னுவோம். அவங்க வீட்டில் பித்ர தோஷம் இருந்தால் மாத்திரமே, அவர்களுக்கு ஜாதகத்தில் பித்ர தோஷம் இருந்தால் மாத்திரமே ஜன்னி நோய் வரும், தவிர அல்லது இந்த ஜன்னி வரே வராது, வராது, வராது. இதுக்கு காரணம் அவங்க வீட்டில் இந்த மாதிரி பித்ருக்கள் இருக்கிற இடம் சுத்தமாக இல்லாமல் அந்த படம் தப்பான திசையில் வைத்து அதுக்கு அக்கம் பக்கம் குப்பைகள் இருக்கிறனால இந்த நோய்கள் உருவாகிறது. பாருங்க, பித்ர தெய்வத்தை நாம் சரியான திசையில் வைத்து பூஜை செய்யும் பொழுது நமக்கு பணம், மனம், தைரியம், நம்ம வீட்டில் நாளைக்கு நடக்க போகிற காரியத்தை முன்கூட்டியே அவர்கள் கனவிலோ ஏதாவது ஒரு சூஷ்மனால நமக்கு சொல்லிவிடுவார்கள். அதனால் அவர்களுடைய சரியான திசை தெற்கு திசை.
தென்கிழக்கில் இருந்தால் வீட்டில் திடீர்னு ஆக்சிடென்ட் நடக்கும். வடகிழக்கில் அல்லது பூஜை அறையில் இருந்தால் மனநோய் இருக்கும். பித்திரர்கள் தூஷித்து பிரச்சனைகளை கொடுத்து கொண்டே இருப்பார்கள். நீங்கள் எல்லோரும் சுகமாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் நம்ம முன்னோர்களுடைய படத்தை, பித்திரர்களுடைய படத்தை வீட்டின் தெற்கு திசையில் ஒரு ரீப்பர் தொங்க விடாதீங்க. ஒரு வாலில் ரீப்பர் போட்டு அதுக்கப்புறம் அந்த படத்தில் ஒரு பின்னால் நூலை கட்டி ஆணியில் போட்டு அப்படியே பிளஸ்ஸிங் நமக்கு வர்ற மாதிரி வைங்க. படுக்கிற ரூமில் படத்தை வைக்காதீர்கள். இந்த மாதிரி இல்லாமல் இருந்தால் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக அவர்களுடைய ஆசீர்வாதத்துடன் சந்தோஷமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.